1/4 கிலோ அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் நான் 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துருக்கேங்க. அதனுடைய கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சின்ன பாத்திரத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்திக்கலாம். வெள்ளை சர்க்கரை நம்ம டீ காஃபிக்கெல்லாம் சேர்த்து இல்லைங்களா, அந்த சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்திட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அரை டம்ளர் சர்க்கரை சேர்த்துறீங்கன்னா 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அந்த அளவுக்கு வந்து கெட்டி ஜீராவாக அது ஆனதுக்கப்புறமாக இந்த நெல்லிக்காயெல்லாம் அதில் போட்டு அப்படியே பெரட்டி எடுத்துடலாம். நெல்லிக்காய் எடுக்கிறப்ப இந்த சர்க்கரை எதுவுமே அதில் பாகு இல்லாமல் நல்லா அந்த பாகு வந்து கெட்டியாக இருக்கணும். அதுக்கப்புறமாக ஒரு பிளேட்டில் வந்து இந்த நெல்லிக்காய் பாகு எல்லாம் சேர்ந்து இருக்கிறத வந்து அதில் அப்படியே நம்ம ஆற வச்சிடணும். ஒரு 2-3 நாள் வந்து இது நல்லா ஆறணும். ஒரு நாள் முடிஞ்சால் வெயில் வந்தது அப்படின்னா வெயிலில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே போயிடும். இது வந்து சர்க்கரை கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அந்த சர்க்கரை பொடி இருக்குது இல்லைங்களா நைஸாக, அதில் வந்து இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம காய வச்சு வச்சுருக்கணும். ரொம்ப காயாமல் லைட்டாக வந்து காஞ்சும் காயாமல் அந்த பிசுபிசுப்பு தன்மை போய் அதில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் இந்த சர்க்கரையில் வந்து அதை எப்படி பரட்டி எடுத்துட்டிங்கன்னா நெல்லிக்காய் மிட்டாய் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. சர்க்கரை வந்து ரொம்ப அதில் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் வந்து நைஸ் சர்க்கரையில் போடக்கூடாதுங்க. நல்லா வந்து அது கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கணும். அப்போ தான் வந்து இந்த சர்க்கரை வந்து அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. இது 6 மாதம் ஒரு வருஷம்னாலும் ஒன்றும் ஆகாது. நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணால் சாப்பிட்லாம். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நெல்லிக்காய் உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம்.
இது முழுவதுமே சர்க்கரை தான் நம்ம சேர்த்திருக்கோம். அதனால் சுகர் உள்ளவங்க மட்டும் இது பார்த்து சாப்பிட்டுக்கோங்க.